Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தினுடைய முற்பகுதியை வாசித்து பாருங்கள். நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து நம்ம இங்கே வாசிக்க முடிகிறது. தேவன் நம்மை குறித்து மாத்திரமில்லை, நம்முடைய சந்ததியை குறித்தும் அதிக அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய சந்ததி என்று சொல்லும்போது அது நம் நிமித்தம் அது தேவனாலே அறியப்படுகிறதும் தேவனாலே உயர்த்தப்படுகிறதும் அவராலே ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய கீழ்ப்படிதலையும் நீதியும் உத்தமத்தையும் தேவன் பார்த்து நம்மை மாத்திரம் ஆசீர்வதிப்பதாக உயர்த்துவதாக நாம் எண்ணாமல் அது மேன்மைகள் சந்ததிக்குள்ளே கடந்து போகும் என்கிறதை அறிந்தவர்களாக நாம் அதிகமாய் தேவனுக்கென்று உத்தமமாய் வாழ்வோம் என்று சொன்னால் அப்படி சந்ததியை குறித்து ஒரு நாளும் கவலைப்பட வேண்டிய அவசியம் நமக்கில்லை. எனவேதான் வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தர் என்று சொல்லி. நம்முடைய தேவன் மரித்தோருக்கு தேவனாய் மாத்திரம் அல்ல, பின்வரும் சந்ததிகளுக்கு அவர் தேவன் என்கிறதை மறந்துவிடாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். தேவன் உங்களிலே மகிமைப்படுவாராக. ஆமென்.